முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி புகழ்பெற்ற சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தேர் செய்யும் பணிகள் விறுவிறுப்படைந்துள்ளன. சிக்கலில் வேல் வாங்கி திருச்செந்தூரில் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்தார் என்பது வரலாறு. இத்தகைய சிறப்புடைய நாகப்பட்டினத்தை அடுத்துள்ள சிக்கல் சிங்காரவேலன் ஆலயத்தில் தேர் பழுதடைந்தது. இது தொடர்பாக முதலமைச்சருக்கு பொதுமக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுவினை கனிவுடன் பரிசீலனை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா புதிய தேர் செய்வதற்காக சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார். இதையடுத்து தேரின் பழமை மாறாமல் பாரம்பரிய முறைப்படி மரச்சிலைகளை வடிவமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தங்களின் கோரிக்கையினை ஏற்று புதிய தேர் செய்ய நிதி ஒதுக்கீடு செய்த முதலமைச்சருக்கு பக்தர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
திருத்தேர் திருப்பணி மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவருடைய ஆணைக்கு இணங்க நடைபெற்று வருகிறது. இந்த திருத்தேர் திருப்பணியை மேற்கொண்டு இருபத்தி இரண்டு லட்சம் செலவிலே புதிய தேரை சிங்காரவேலவர் பெருமானுக்காக அர்ப்பணம் செய்து திருப்பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு பக்த பெருமக்களின் சார்பாகவும் திருக்கோயிலின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே பழமையான தேர் இருக்குது. இப்போ புதுப்பிக்கிறதுக்காண்டி இருபத்தி ரெண்டு லட்சத்தில் அம்மா தயார் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்காண்டி அம்மாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.